என் பியாத்தி மகராசி நூறு வருஷம் நல்லா இருக்கணும். என் கண்ணு இத்தனை நாளாக பெரிய மனுஷி அவளை அவளன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தேன். நல்லபடியா என் பிள்ளை பெரிய மனுஷி ஆயிட்டா. அண்ணி நீங்கள் நேரத்தெல்லாம் நல்லா குறிச்சி வச்சிருக்கீல்ல? ஆ அதெல்லாம் ஒரு பேப்பரில் எழுதி வச்சிருக்கேன். அப்புறம் நம்ம ஜோசியார்ட்ட கொடுத்து நம்ம ஜாதகம் எழுதிக்கிடுவோம் என்ன? ஆ சரி அண்ணி. என்ன ருக்கு பாட்டி அவளை மட்டும் கொஞ்சிக்கிட்டே இருக்கியே? என்னடா உன்னையும் கொஞ்சினுமாக்கும், நீயும் சடங்காவு, உன்னையும் நான் கொஞ்சியே. அடுத்து நீ தான் மூளையில குத்த வைக்க வேண்டியவ. கரெக்டா உட்கார்ந்துருக்கியே. ஆச்சி எங்க அம்மா தான் சரண்யா கூட போய் உட்காருன்னு சொன்னா, அதான் நான் இங்க வந்து உட்கார்ந்துருந்தேன். உட்காரு உட்காரு, நீ உட்கார வேண்டியவா தான். அம்மா ரமணி, என் பிள்ளைக்கு நல்லெண்ணெயும் கொஞ்சம் ஒரு பச்சை முட்டையை இருந்தா கொண்டாரியா? நாட்டுக்கோழி முட்டை அவளுக்கு கொஞ்சம் நல்லெண்ணெயில கலந்து பச்சையா குடிக்க வைக்கணும் பார்த்துக்க. ஐயே நாட்டுக்கோழி முட்டையம்மா வீட்டில் இப்போதைக்கு இல்லையே. வேணா நம்ம கடையில் இருக்கோம், வேணா சரண்ட்ட சொல்லி எடுத்துட்டு வர சொல்லட்டுமா? நல்லெண்ணெய் வேணா வீட்டில் இருக்கும். சரிம்மா, அப்போ முட்டையை மட்டுமாவது வாங்கிட்டு வர சொல்லு. அவளை உடச்சி ஊற்றி முத பச்சை முட்டையும் நல்லெண்ணையும் குடிக்க வைக்கணும், அதான் நல்லது. ஆ சரிம்மா, இந்த அப்போ நான் வாங்கிட்டு வர சொல்கிறேன். நாட்டுக்கோழி முட்டை உடம்புக்கு எவ்வளோ நல்லது. நாட்டுக்கோழி முட்டை வீட்டில் எப்பயும் இருக்காண்டாமா? அம்மா இப்போ யாருமா வீட்டில் கோழி ஒழுங்காக வளர்க்கா? அதுவும் இந்த மாதிரி இடத்துலலாம் வளர்க்க முடியாது, கடையில் வாங்கினாதான் உண்டு. அது சரி, சூப்பர் மார்க்கெட் இருக்குல்ல, வீட்டில் ஒரு நாலு நாட்டுக்கோழி முட்டையாவது வீட்டில் எப்பயும் வாங்கி வச்சிருக்காண்டாமாக்கும், அப்பப்போ பிள்ளைகளுக்கு கொடுக்கறதுக்கு. இந்த பிராய்லர் கோழி முட்டையை தின்னு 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 தான் சீக்கிரம் அவ்வளோ பிள்ளைலாம் வயசுக்கு வந்து கிடக்குவேன். ஆனால் நம்ம வீட்டு பிள்ளை என்ன காரணமோ என்னமோ இப்போ தான் வயசுக்கு வரா. எல்லாம் உடம்புல சத்து இல்லாமல் தான். நாட்டுக்கோழி முட்டை திங்கணும், அதுவும் திங்க மாட்டேங்குவே. உக்காச்சே, எனக்கு முட்டை பச்சை முட்டையெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. வேணா ஆம்லேட் போட்டு தாங்க திங்க. <laughs> கள்ளி அப்படியெல்லாம் திங்கக்கூடாது. நாட்டுக்கோழி முட்டை பச்சையா உடச்சி அப்படியே அதுக்குள்ளே நல்லெண்ணெய் ஊற்றி தருவேன், அப்படியே கப்புன்னு குடிச்சிடணும். அதுதான் இடுப்பெலும்புக்கெல்லாம் நல்லது. தொடர்ந்து ஒரு பத்து பதினஞ்சு நாள்னாலும் நீ இந்த பச்சை முட்டையை குடிச்சுதான் ஆகணும். இப்போ சாப்பிடியது தான் உடம்புல நிற்கும், அப்போதான் உடம்பு தேரும். இப்படியே ஒட்டடை குச்சி கணங்கா இருந்தேன்னா எந்த காலம் தேரும் உடம்பு? இந்த நேரத்தில் சாப்பிடியது தான். அப்புறம் எங்களோட காலத்துலலாம் கல் போல் இன்னும் தெம்ப நிற்கணும்னா வயசுக்கு வரும்போதே நல்லா சாப்பிட்ருக்கணும் சத்தான உணவா. நீ அப்படி சாப்பிடலன்னா உங்கள் அம்மா மை தான் சொங்கி கணங்கா இருப்பா. ராக்கு பச்சை முட்டையை குடிச்சாலே வாந்தி வரும், இதுல நல்லெண்ணெய் வேற. அம்மா செத்த அன்னைக்கு சரண்யா.
மூணா நாத்து தானே தண்ணி ஊத்துவாவே, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாத்துக்கிடலாம். ஆமா, மூணு நாள் இங்க வச்சு பார்த்துட்டு அங்க ஃபங்க்ஷனுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு அதுக்கப்புறமா கார்ல கூட்டு போக வேண்டியதுதான். கையில ஆணி கிணி எதுனா கொடுத்து இரும்பு பொருளை கொடுத்து அப்புறம் கூட்டு போனா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமா, எதுக்கும் கேட்டுக்கிடுங்க உங்க வீட்டை மாட்டையும் உங்க அம்மா கிட்டையும். எனக்கு இங்க வச்சு ஃபங்க்ஷன் பண்ணாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்க அக்கம் பக்கம் எல்லாரையும் தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்களெல்லாம் கூப்பிடலாம். அப்படி இல்ல மாமா, அம்மா எப்படியும் அங்கதான் வச்சு ஃபங்க்ஷன் செய்யணும்னு நினைப்பாங்க. அங்க நல்லா நிறைய தெரிஞ்சவங்களா இருக்காங்களா ஊர்க்காரங்க. வேற அவங்க சடங்குக்கு இங்க இவ்வளவு தூரம் வர முடியாது பத்தீங்களா? அங்க ஊருக்குள்ளனா எல்லாம் வேற அப்படி இப்படி பேசிட்டே இருந்தாங்க, என்ன பிள்ளை பெரிய மனுஷி ஆகலன்னு. அதனால நம்ம அங்க வச்சு ஃபங்க்ஷன் பண்ணாதான் நாலு பேருக்கு தெரியும் நம்ம வீட்டு பிள்ளை பெரிய மனுஷி ஆயிருக்குன்னு. அதனால ஃபங்க்ஷன் அங்க வச்சுதான் மாமா செய்ய வேண்டியிருக்கும். ம் ம் புரியுது புரியுது. ஏற்கனவே அக்கம் பக்கம்லாம் ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சுட்டாங்கன்னா அப்பப்போ சாரு ரொம்ப வருத்தப்படுவா. அதனால நம்ம தடபுடலாம் ஃபங்க்ஷன் அங்கே ஏற்பாடு பண்ணிடணும். இருந்தாலும் இது பொம்பளை அளவு சமாச்சாரம், அவையே எப்படி விருப்பப்படியாவளோ அப்படியே செஞ்சிட வேண்டியதுதான். ஆமா ஆமா.
இல்ல சரணு.
என்னம்மா?
ஐயா கொஞ்சம் கடை வரைக்கும் போயிட்டு வாயா.
கடைக்கா? இப்போ என்னம்மா வாங்கணும்?
நாட்டுக்கோழி முட்டை வேணும் பார்த்துக்க. நம்ம கடையில் இப்போ வந்து முட்டை ஏதுன்னு கேட்டு அண்ணன்கிட்ட கேட்டு வாங்கிட்டு வாயா. நல்ல முட்டையா. அப்புறம் நல்லெண்ணெயும் நம்ம கடையில் எடுத்துகிட்டு வந்துரு. ஏன்னா வீட்டில் இருக்க நல்லெண்ணெய் ரொம்ப நாள் ஆகிப்போச்சு. சரண்யாக்கு நல்லெண்ணையும் முட்டையும் ஊற்றி கொடுக்கணுமா. அதனால் நம்ம வீட்டில் நாட்டுக்கோழி முட்டை இல்லை, கடை முட்டை தான் இருக்குது. அதனால் நீ நம்ம கடையில் போயிட்டு எடுத்துகிட்டு வாரியா கொஞ்சம்.
ஆமா ஐயா, நேற்று நாட்டுக்கோழி முட்டை வந்து இறங்கிச்சு பாரு. நீ அண்ணன்கிட்ட கேளு, அவன் எடுத்து தருவான். ஆ சரிம்மா. ஏய் சஞ்சய் வாரியா அப்படி? ஆ நானும் வரேன். வேற இங்க இருந்து நான் என்ன பண்ண போறேன்? சரி வா அப்போ போலாம்.
என்ன தம்பி என்ன முடிவு எடுத்திருக்கிய? ஃபங்க்ஷன் எங்கே வச்சு செய்கிற மாதிரி?
இல்லக்கா, எதா இருந்தாலும் அம்மாட்ட கேட்டுதான் முடிவெடுக்கணும். அவங்க வரட்டும்னு இருக்கேன். ஏதாவது சொன்னாவளா?
இல்லை இன்னும் என்கிட்ட எதுவும் அதை பற்றி எதுவும் சொல்லலை. சரி நானும் மூணா நாத்து தானே தண்ணி ஊற்றுவாவே, அதுக்கடையில் பிள்ளைங்க வெளியே கூட்டு போகக்கூடாதுல்ல, அதனால இங்கே இருக்கட்டும்னு சொல்லி வச்சிருந்தேன். சரிண்ணாவே.
ஆமா ஆமா, அதுக்கப்புறம் தான் பிள்ளைக்கு எங்க தண்ணி ஊத்த என்னன்னு பாக்கணும்.
ஆ சரி சரி சரி, அம்மாட்ட பேசிட்டு ஏதாவது ஒரு நல்ல முடிவாக எடுங்க. சரி நான் கொஞ்சம் கிச்சனில் வேலை கிடக்கு, போய் மதிய சாப்பாட்டுக்கிற வேலையை போய் பார்க்கேன்.
ஆ சரிக்கா.
நேற்று தந்தே சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டேன். அதுவும் ஒரு அக்கா இப்போ புதுசாக பழக்கம் பாருங்க. அந்த அக்கா சொன்னதுனால நான் வேண்டிக்கிட்டேன் பார்த்துக்கிடுங்க தே. யாரு என்ன சொன்னா? அதான் இந்த சென்னையில் புதுசாக பழக்கமான பாருங்க அந்த ஊருக்காரைய. அதில் இந்த லட்சுமின்றவங்க நம்பர் என்கிட்ட இருக்கு. அவங்க நான் எப்பனா ஃபோன் போட்டு பேசி பார்த்துக்கிடுங்க. அப்போ தான் சும்மா பேசிகிட்டு இருக்கும்போது இப்படி அக்கம் பக்கம்லாம் பேசியாவ பிள்ளை என்ன பெரிய மனுஷி ஆகல அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தேன் அவிய கிட்ட பேசும்போது. அதனால அவிய தான் சொன்னாங்க, ஏதாவது ஒரு அம்மன் சாமிக்கு வேண்டிக்க, பிள்ளைக்கு குங்குமம் வாங்கி வைக்க பிள்ளை கையாலன்னு சொல்லி வேண்டிக்க, அப்பதான் பெரிய மனுஷி ஆவான்னு. வேண்டி முடிக்கிறதுக்குள்ள நல்ல காலையிலேயே நல்ல நியூஸ் வந்துருச்சு. அப்படியா? அப்போ அந்த பொம்பளைக்கு போன போட்டு இந்த நல்ல விஷயத்த நீ சொன்னியா? எங்கத்தே நமக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை, உடனே கிளம்பி நம்ம இங்கே வந்துட்டோம். இதுக்கிடையில எங்கே போனை பேசுறது? இனிமேதான் எங்களுக்கு ஃபோனை பண்ணி பேசணும். அட மருமோள, நீ முத அந்த பொம்பளைக்கு தானே முத போன் அடிச்சு சொல்லணும். முத போன் அடிச்சு சொல்லு, இப்படி பிள்ளை பெரிய மனுஷி ஆயிருக்கு, சடங்குலாம் வச்சா வாங்க அப்படின்னு. ஆ சரித்த, இந்த இப்போவே ஃபோன் பண்ணுறேன்.
ரொம்ப முடியல போல பிள்ளைக்கு, நல்லா சோர்ந்து போயிட்டா. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, சரியாயிரும் சரியாயிரும். டாக்டர் தான் காட்டுனா சரியாயிரும். இங்கே நர்ஸு பிள்ளை இருப்பாள், அவளை எங்கே ஒருத்தரையும் காணும். டோக்கன் வாங்கினா தானே உள்ளே விடுவாவே. அங்கே போனேன்னா ஓபி சீட்டுன்னு கேட்பாவளே. இன்னைக்கு ஆஸ்பத்திரியில் கூட்டமும் ஒன்றும் பெருசாக இல்லை. என்னாச்சு? டாக்டர் எதுவும் இல்லையோ? ஏதாவது நர்ஸ் இருந்தால் கேட்கலான்னு பார்த்தாலும் ஒன்றையும் காணுமே.
நெக்ஸ்ட் யாராவது இருக்கீங்களா?
ஆமாம்மா, என் பிள்ளைக்கு நல்லா சுரம் பார்த்துக்கிடுங்க.
ஆ அடுத்து இப்போ வெளியே வருவாங்க, வந்ததுக்கப்புறம் நீங்கள் போங்கம்மா.
ஆ சரிம்மா. நர்ஸ் இந்த ஓபி சீட்டு தரலையே, அது இல்லைன்னா டாக்டர் அங்கே மருந்து சீட்டு ஒன்றும் எழுத மாட்டாரே.
இல்லை இல்லை ஒன்றும் பரவாயில்ல, அவங்க உள்ளே போனவங்க வெளியே வந்ததுக்கப்புறமா நீங்கள் போங்க.
ஆ சரிம்மா, அதான் சீட்டு எழுதுறதுக்கு ஒருத்தரையும் காணுமேன்னு பார்த்தேன்.
எல்லாம் மீட்டிங் போயிருக்காங்க, அதனால தான் ஆள் இல்லை.
ஆ சரிம்மா. யாரது நமக்கு இப்போ போன் அடிக்கிறது? அட நம்ம சாருமதி. ஏக்கா உள்ள போனையே வெளியே வந்தவனா அடுத்து நீ போ, நான் இதுல ஒரு நிமிஷம் போனை பேசிட்டு வந்துடுறேன் என்ன? ஆ சரி லட்சுமி. ஆ ஏக்கா சொல்லுங்க.
எப்படி இருக்கியா? நல்லா இருக்கியலா? ஆமா, நாங்க நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கியே?
ஆ நாங்களும் நல்லா இருக்கோம். உங்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்ல தான் போன் அடிச்சேன். உங்ககிட்ட தான் அந்த விஷயத்தையும் முத சொல்லணும்னு ஃபோன் பண்ணியேன்.
அப்படியா? அப்படி என்ன விஷயம் சொல்லுங்க. சந்தோஷமான விஷயமா? அப்படி என்ன காலையிலேயே போன் பண்ணிருக்கீங்களே?
அது ஒன்றும் இல்லக்கா, என் மொவ பெரிய மனுஷி ஆயிருக்கா. நேற்று தானே நான் உங்ககிட்ட சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தேன். நீங்க கூட சாமியை வேண்டிக்கிட்ட சொன்னீங்கல்ல. நீங்க வேண்டினதுக்கு அப்புறம் எனக்கு இன்னைக்கு காலையிலே எனக்கு நல்ல விஷயம் வந்துருச்சுக்கோ காதுக்கு.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம். நேரத்தெல்லாம் நல்லபடியா குறிச்சு வச்சிருக்கீங்களா? பிள்ளை எங்க உங்க அண்ணன் வீட்டுல தானே இருக்குன்னு சொன்னீங்க, அங்கேயே பெரிய மனுஷி ஆனாலும்?
ஆமாக்கா, காலையிலே எங்க மைனி தான் ஃபோன் பண்ணி சொன்னாவ விஷயத்த. சொன்ன உடனே நான் நேராக எங்கள் அண்ணன் வீட்டுக்கு வந்துட்டேன். இனிமே மூணா நாத்து தான் நாங்கள் தண்ணி ஊற்றுவோம். அதனால சரி இங்கே அண்ணன் வீட்டில் இருக்கட்டும், மூணு நாள் கழிச்சு வேணா அதுக்கப்புறமா காரில் இரும்பு இரும்புலாம் கையில் கொடுத்து அங்கே கூட்டிட்டு போய் அங்கே போய் சடங்கு வைக்கலான்னு எங்கள் மாமியார் சொன்னாவ. அதனால சரின்னு சொல்லிட்டு இங்கே தான் இருக்கோம் இப்போதைக்கு.
அப்படியா? சரி சரி. அப்ப நீங்களும் உடன்குடியில தான் இருக்கீங்களோ? நானும் இப்போ உடன்குடிக்கு தான் வந்தேன்.
அப்படியா? அப்போ வாங்க எங்கள் அண்ணன் வீட்டுக்கு. ஆமாம் வர சொல்லு வர சொல்லு, நாங்களும் பார்ப்போம்ல. தான் எங்கள் அத்தைலாம் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காவ, நீங்கள் வருவீங்களாம்.
ஐயே, உங்க மாமியார்லாம் கூப்பிடியாவளா? நான் இங்க எங்க அக்கா மோளுக்கு உடம்பு சரியில்லை, அவளை கூட்டிட்டு ஆஸ்பத்திரிக்கெல்லாம் வந்தேன். இங்க ஆஸ்பத்திரியில இருக்கேன் பத்துக்கிடுங்க.
என்னாச்சு? ஏதோ உடம்பு ரொம்ப முடியலையோ?
இல்ல இல்ல, இந்த மழை வந்துச்சுல்ல, அது சின்ன பிள்ளை கொஞ்சம் மழையில நனைஞ்சு காய்ச்சல் வந்து போச்சு. அதான் சரி ஒரு ஊசி போட்டுட்டு வந்துடலாமான்னு இங்க ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு வந்தேன்.
டாக்டரை பார்த்துட்டீங்களா?
இந்தா அடுத்து எங்க அக்கா தான் போகணும். அதான் அவ்வளோ உட்காருன்னு சொல்லிட்டு போகணும் வந்ததை நான் எடுத்துக்கிட்டு நாங்கள் தள்ளி வந்தேன். இனிமே ஒரு ஊசியை போட்டு விட்டாவன்னா வேற மாத்திரையை வாங்கிட்டு இனிமே வீட்டுக்கு போகணும் பார்த்துக்கிடுங்க. இப்போ நேராக அங்கே உங்கள் வீட்டுக்கு வரணும்னா கொஞ்சம் ஆஸ்பத்திரியெல்லாம் அலைஞ்சிட்டு கிடக்க பத்தியில, இந்த நேரத்தில் அங்கே வந்தால் நல்லா இருக்காது பார்த்துக்கிடுங்க. நீங்கள் எப்படியும் சடங்கு வைப்பீல்ல, சடங்கு வைக்கும்போது சொல்லுங்க, நாங்கள் வாரோம். ஆனால் நானும் அங்கே வர வேண்டிய வேலை இருக்க தான் செய்யுது. உங்கள் அண்ணன் இந்த தோட்டத்தை வாங்கியிருக்காவில்ல, அவிய அங்கே தோட்டத்து பக்கம் வந்தவன்னா நானே அவியலை பார்த்து தோட்டத்தை குத்தகைக்கு கேட்கணுன்னு தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நானும் வருவாவ வருவாவன்னு பார்த்தேன், அவியெல்லாம் வேற காண முடியல.
ஆமாம் ஆமாம், அவியலும் வரணும்னு தான் சொன்னாவங்க.
சரி, நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்கிடாதீங்க என்ன. இப்போ ஆஸ்பத்திரிக்கு அலைஞ்சிட்டு கிடக்கிறது நேரத்தில் அங்கே வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்காது பார்த்துக்கிடுங்க. நீங்கள் விசேஷம் ஐபிஎல்லாம் வைக்கும்போது சொல்லுங்க, நாங்கள் அங்கே வரோம் என்ன.
ஆ சரிக்கா, உங்க கூட அன்னைக்கு டூருக்கு வந்தவல்ல, அவியல எல்லாரையும் கூப்பிடுங்க. நான் வர சொன்னேன்னு சொல்லி. இல்லைன்னா அவிய நம்பரெல்லாம் எனக்கு அனுப்பி விடுங்க, நானே ஃபோன் பண்ணி கூப்பிடியேன். நான் பிள்ளைக்கு மூணானத்து தான் தண்ணி ஊற்றுவேன் பார்த்துக்கிடுங்க. அதனால அப்போ எல்லாரும் அங்கே நம்ம வீட்டுக்கு வந்துருங்க.
ஆ சரிக்கா. ஐயோ, ஊசியை போட்டு நம்ம டிக்கிய பஞ்சர் பண்ணிட்டாவளே.
அதுக்கு தான் காட்டுக்குள்ள கடக்கதெல்லாம் கண்ட கண்டதெல்லாம் பிறக்கி திங்கப்படாதுங்கிறது.
எம்மா, நான் ஒண்ணும் பறக்கலாம் ஒண்ணும் திங்கல, முயலை தான் சுட்டு தின்னேன்.
முயலை சுட்டுதுமா முயலை.
இரு, மருந்து வாங்க போறதுக்கு முன்னாடி நான் அடுத்து யாரோ போகணுமா, அவியல போக சொல்லிட்டு வரேன் இரு. ஏக்கா நீங்களா? நீங்க எங்க எங்க? ஆமா சரசு, நீ எங்க எங்க? இந்தா என் மொவனை ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு வந்தேன், அவனுக்கு ஒரே வயித்தால எடுப்பு. நீங்க என்ன மொவளை கூட்டிட்டு வந்திருக்கீங்களோ? அவளுக்கு என்ன காய்ச்சலா?
ஆமா சரசு, அவளுக்கு நல்லா காய்ச்ச பத்துக்க, அதனாலதான் சரி ஆஸ்பத்திரி கூட்டு வந்து ஒரு ஊசியாவது போடலாமேன்னு நினைச்சிட்டு கூட்டு வந்தோம். இந்த நானும் அக்காவும் தான் வந்தோம் பத்து மணி பஸ்க்கு. நீயும் பஸ்லயே வந்த? நாங்க உன்னைய பஸ்ல பாக்கலையே. நான் எங்க வீட்டுக்காரர் கூட வந்தேன் பைக்ல. அப்படியா? அப்ப அவர் எங்க? அவரு நாங்க வெளியே தான் இருக்காரு. அவருக்கு இங்க ஆஸ்பத்திரி வாடெல்லாம் ஒத்துக்கிடாது. ஆஸ்பத்திரின்னா அவருக்கு ஒரு மாதிரி வரும் ஓவட்டிக்கிட்டு. அந்த அவரு நான் வரல, நான் வெளியே நிக்க, நீங்க உள்ள போங்கன்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுட்டு அங்க வெளியே தான் இருக்காரு மரத்தடி நல்ல. அடுத்து யாருமா வாங்க. சரி சரி, அங்க உள்ள கூப்பிடியாவ டாக்டர், நீங்க போங்க, அப்புறமா வந்து பேசிக்கிடலாம் எதா இருந்தாலும். ஆ சரி சரசு. எம்மா எனக்கு ஊசி வேண்டாம்மா, ஊசி போட்டா வலிக்கும். சரி சரி அழாத, டாக்டரை ஊசி வேண்டாம் மாத்திரை மட்டும் தாங்கன்னு கேட்கேன். வா வா. அழுதுகிட்டே வந்தேன்னா டாக்டர் மறுபடியும் ஊசி போட்டு விடுவாவ, அதனால அழாம வா. ம் இல்ல நீங்களும் உட்கார்ந்துரு, அம்மா போய் மருந்து வாங்கிட்டு வரேன். ரெண்டு மூணு மருந்து மாத்திரை எழுதி கொடுத்துருக்காவ, நான் அதை வாங்கிட்டு வந்துடுறேன், நீ இதுல உட்கார்ந்துரு. ஆ சரிக்கா. சரி அப்ப நாங்க வந்துடுறோம் என்ன? சரி இப்ப நான் வைக்கட்டுமா? ஆ சரிக்கா.
எம்மா சீக்கிரம் வந்துரு, இல்லைன்னா எனக்கு மறுபடியும் புடுங்கிரும். நான் போய் பாத்ரூமுக்குள்ள உட்கார்ந்துக்கிடுவேன். சரியா? நான் இங்க இல்லைன்னா நீ என்னைய பாத்ரூம்ல வந்து தேடு. சொல்லிட்டேம்மா.
சரில கொஞ்ச நேரம் இரு, நான் இந்த வாரேன். என்ன சரசு நீ இந்த பக்கம்? ஆ வாங்கக்கா, இப்பதான் ராணி அக்காவை பார்த்தேன். நீங்களும் வந்திருக்கீன்னவ. நீங்க எங்கன்னு கேட்கறதுக்குள்ள அங்க உள்ள ஆள் கூப்பிட்டுருச்சு டாக்டரு, அந்த அளவு உள்ள போயிட்டாவ. ஆமா சின்னவளுக்கு காய்ச்சல்னா தான் பத்து மணி பஸ்க்கு வந்தோம் பத்துக்க. நீ பஸ்லயே வந்தா இல்ல உங்க வீட்டுக்காரன் கூப்பிட்டு வந்தானா? எங்க வீட்டுக்காரர் தான் அங்க கூப்பிட்டு வந்தாவ. நான் இவனுக்கு ஒரே வயித்தால் அடுப்பு பத்துக்கிடுங்க. இவன் இந்த மழைக்குள்ள முயலை என்னமோ சுட்டு தின்னு இருக்கான், அவன் வெந்து வியாவாமையும் தின்னு தொலைஞ்சிருப்பான் போல இருக்கு. அது ஒரே வயித்த வலி வயித்தால் அடுப்பு. அந்த காலையிலேயே கூட்டிட்டு ஆஸ்பத்திரிக்கு வந்தாச்சு. ஐயே எதுக்கு அப்படி தின்னா? காட்டுக்குள்ள போட்டு முயலை வேட்டையாடி சுட்டு இருக்கானுவே, அங்கிட்டுக்குள்ள மழை வந்துருச்சு போல இருக்கு. வெந்து வியாவாமையும் அதை தூக்கி தூர போடையும் மனசு இல்லாம மறுபடியும் விரவெல்லாம் ஈரமா இருக்கும்ல, வேற எங்க சுட்டுதுங்க. வீட்டுக்கு எடுத்துட்டு வந்தா நான் உதைப்பேன். அவனை எப்படி வேட்டைக்கு போகப்படாதுன்னு சொல்லி சத்தம் போட்டு வச்சிருந்தேன். இது களவாணித்தனமெல்லாம் போய் இருக்கு. அதனால பயந்து வெந்த வியாவாம எடுத்து தின்னுட்டு வந்து இப்போ வயித்தால் அடுப்புல நம்மள செலவு பண்ண வச்சுட்டு உட்கார்ந்துருக்கு. இல்லை ஏன் இப்படி?
பெரியம்மா, இவ திட்டாம இருந்தா நான் வீட்டுக்கு கொண்டு வந்து கூட சுட்டு தின்னுருப்பேன். இவ திட்டுவாள, அதுக்கு பயந்து தான் அப்படியே சாப்பிட்டேன்.
சரியா போச்சு போ. ஏதோ வயிற்று வலியோட போச்சு. வேற ஏதாவது பெரிய பிரச்சனை வந்தா என்னடா பண்ணுவ?
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது பெரியம்மா எனக்கு, நான் ஸ்ட்ராங் பாய். ஐயோ வயித்த கலக்கிற மாதிரி இருக்கே. எம்மா எனக்கு வயித்த கலக்கிற மாதிரி இருக்கு, நான் பாத்ரூம் போயிட்டு வரேன்.
ஏலே நான் மருந்து வாங்கிட்டு இங்கே தான் வந்திருப்பேன், நீ இங்கே வந்துரு.
ஆ சரிம்மா.
பாத்தீங்களாக்கா ஓடிய ஓட்டத்தை? இந்த ஓட்டம் ஓடியானே இப்படி சுட்டு தின்னுட்டு இப்படி கிடந்து அவஸ்தைப்படணுமாக்கோ? அது அப்படிதான், சொல் பேச்சு கேட்காதது இப்படிதான் கிடந்து வேற அவஸ்தைப்படும். ம் அது சரிதான். சரியலா, இந்த சாரு இப்பதான் ஃபோன் பண்ணிச்சு. அவங்க மொவ அன்னைக்கு தான் பெரிய மனுஷி ஆயிருக்காளாம். மூணா நேரத்து என்னமோ தண்ணி ஊத்துவாங்களாம். அப்போ வாங்க கூப்பிடியே, அட்ரஸ் அனுப்பியே வந்து, இல்லைன்னா வண்டி அனுப்பியே வீட்டுக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்குது. எல்லாரும் போகுமா? அப்படியா? அந்த பிள்ளை என்னமா பெரிய மனுஷி ஆகாம இருந்துச்சு? ஆமா, அவள இருந்தான்னு சொல்லிச்சு. ஆமா, கூப்பிட்டா போயிட்டு வந்துருவோமாடே. அது உங்க நம்பர் எல்லாம் கேட்டுச்சு. இனிமே வீட்டுக்கு போயிட்டு தான் என் மொவாட்ட சொல்லி அனுப்ப சொல்லணும்னு இருந்தேன். உங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணுறேன்னுச்சு. சரிக்கோ, அப்போ ஃபோன் பண்ணோம்ல, ஃபோன் பண்ணால் அப்போ அவ்வளோ போவோம். ஆமாம், ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுவோம். இப்போ அது ஐயா அண்ணன் வீட்டில் தான் இருக்குதா, இங்கே வாங்குன்னு தான் சொல்லி கூப்பிட்டுச்சு. நான் தான் ஆஸ்பத்திரிங்கயுமா அஞ்சிட்டு அடக்கேன், இப்போ அங்கே வந்தால் நல்லா இருக்காது, நீங்கள் சடங்கு வைப்பியெல்லாம் அப்போ சொல்லுங்க நான் வாரேன் அப்படின்னுட்டேன். ஆமாம் ஆமாம், அதுவும் சரிதான். வலிக்குதுவே. சரி சரி, நல்லா ராவி விடு, சரியாயிரும் சரியாயிரும். போவ கொம்மி, உங்ககிட்ட டாக்டர்கிட்ட ஊசி வேண்டாம் மாத்திரை மட்டும் எழுதி கேளுன்னு தானே சொன்னேன். சரி சரின்னு சொல்லிட்டு அங்கே போய் ஊசி போட வச்சுட்டல நீ என்னைய. ஊசி போட்டாதான் மக்களே சரியாகும், இல்லாட்டினா சீக்கிரம் சரியாகாது. அதான் ஊசி போட சொன்னேன். இந்தா டாக்டர் மருந்து சீட்டு எழுதி கொடுத்துருக்காருல்ல, போற வழியில மாத்திரை மருந்து வாங்கிட்டு போவேன். சரி வா. என்ன ஊசி போட்டதுக்கு அழுதுட்டாடாக்கா? ஊசி போட்டாதனால சீக்கிரம் சரியாகும், அழாதே. எங்க அக்கா மூஞ்சி அப்படியே வாடி வேற மொவளுக்கு ஒண்ணுன்னா. ஆமாலா, வேற அவ ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் பிறந்த பிள்ளை இல்ல, அது மேல ரொம்ப பாசம்னா தான் நமக்கு கஷ்டமா இருக்கு. அதுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா. சரி சரி, வருத்தப்படாதீங்க, காய்ச்சல் ஒரு ரெண்டு நாள்ல சரியாயிரும். இந்தா ஊசி போட்டாச்சுல, ஒருக்க மாத்திரை கொடுங்க, சரியாயிரும் சாயங்காலத்துக்குள்ள. வாங்க, அடுத்து மெடிக்கலுக்கு தானே போனோம். நானும் மெடிக்கலுக்கு தான் போகணும் பார்த்துக்கிடுங்க. நம்ம இந்த ஹாஸ்பிட்டல் மெடிக்கல்லே தான் வாங்கணும். இந்த மருந்தெல்லாம் இங்கே தான் கிடைக்கும். வேற மா மெடிக்கலுக்கு போனோம்னா இந்த மருந்தெல்லாம் எங்ககிட்ட இல்லைன்னு வாணுவேன். இங்கே தான் அந்த மருந்தெல்லாம் கிடைக்கும். அதனால வேற மறுபடியும் அங்கே போயிட்டு இங்கே அலைய முடியாது. இங்கே மெடிக்கலில் வாங்கிட்டு நம்ம போவோம். நீ உங்கள் வீட்டுக்காரர் கூட தானே வந்தா, நீ பைக்கில் போயிடுவல்ல? ஆமாக்கா, நான் பைக்கில் போயிடுவேன். நீங்கள் பத்து மணி பஸ்க்கு தானே வந்தியே? இந்த டாக்டர் தான் பார்த்துட்டியல்ல, இனிமே இங்கே மெடிக்கலில் வாங்கிட்டு உடனே ரிட்டர்ன் போனால் கூட பஜாரில் பஸ் நிற்கும், டக்குனு பிடிச்சிடலாமா இருக்கும். இந்த நேரத்துக்கு பஸ் ஸ்டாண்டில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன் பஸ்ஸு. நீங்கள் இந்த வழியாக போனீங்கன்னா பிடிச்சிடலாம் பஸ்ஸை. ஆமாம் ராணி, வா, நம்ம சீக்கிரமாக போய் மருந்து வாங்கிட்டு கிளம்புவோம். ஆ சரி லட்சுமி, வாங்க போவோம்.